Welcome to Positive Geo Politics. நான் உங்க மணியன் கோபி. Masood Azhar அப்படிங்கிறவர் வந்து ஒரு மோஸ்ட் வாண்டட் டெரரிஸ்ட். அவங்க நடத்துகிற டெரரிஸ்ட் ஆர்கனைசேஷன் பேரு Jaish e Mohammed. அந்த மசூத் அசாரோட மொத்த ஃபேமிலியுமே வந்து கொல்லப்பட்டிருக்காங்க இந்தியாவோட இந்த ஆபரேஷன் சிந்தூர்ல. இந்த Jaish e Mohammed அதோடைய சீஃப் இந்த Masood Azhar வந்து பல நாடுகள்ல தேடப்படுற ஒரு டெரரிஸ்ட். யுனைடெட் நேஷன்ஸ் முதற்கொண்டு அவங்க வந்து வாண்டட் லிஸ்ட் இருக்கிற ஒரு ஆளு. ஏகப்பட்ட அப்பாவிகள், அன்ஆர்ம்டு பர்சன்ஸ், அவங்களோட சொந்தக்காரங்க, இப்படி ஏகப்பட்ட பேரை கொன்னு குவிச்ச ஒரு டெரரிஸ்ட் தான் Masood Azhar. ஃபைனலா இப்ப அவரோட ரிலேட்டிவ்ஸே வந்து அதுக்கான பலியை எடுத்துட்டு இறந்திருக்கிறாங்க. இப்ப அதோட வலியை அவர் அனுபவிச்சுட்டு இருக்காரு. கர்மா அப்படின்றத சொல்றது இருக்கு இல்லையா, அது நடந்துதான் இருக்கு. இப்ப அவர் எங்க இருக்கிறார், Masood Azhar எங்க இருக்கிறாரு, உயிரோடு இருக்கிறாரா அப்படிங்கிறத பத்தி எந்த தகவலும் இல்ல. அன்கன்ஃபார்ம்டு நியூஸ் படி அவர் எய்தர் நேரோவா மிஸ் ஆயிட்டாரு, இல்ல சிவியரா இன்ஜூர் ஆயிட்டாருன்னு சொல்லி சொல்றாங்க. சரி, இது எங்க நடந்ததுன்னு பார்த்தோம்னு சொன்னா ஆபரேஷன் சிந்தூர் ஒன்பது இடங்கள்ல வந்து டைரக்டா தாக்கியிருந்தாங்க. அதுல பஞ்சாப் பகுதியில பவல்பூர் அப்படிங்கிற ஏரியால ரெண்டு ஸ்ட்ரைக் நடந்துச்சு. அதோடைய ரிசல்ட் தான் இப்போ இங்க கண்ணு முன்னாடி பார்த்துட்டு இருக்கீங்க. Jaish e Mohammed அந்த டெரர் அமைப்போடைய ஹெட் குவார்டர்ஸே தகர்க்கப்பட்டிருக்கு. நேரடியா அதோட சீஃபோட பத்து ரிலேட்டிவ்ஸ் கொல்லப்பட்டிருக்காங்க. அதுல உள்ள ஒரு terrorist organisation bill terror camp அப்படின்னு சொல்லப்படுற அந்த டெரர் கேம்போட தலைவர் யாக்கூப் முகல் அவரும் கொல்லப்பட்டிருக்கிறாரு. அவரோட ஃபியூனரல் காட்சிகள் தான் இப்ப நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க. இதுல ரொம்ப உலகமே ஆச்சரியப்படக்கூடிய விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த டெரர் கேம்போட ஹெட் பிலால் டெரர் கேம்போட ஹெட்டோட ஃபியூனரல்ல பங்கேற்கிற நபர்கள்லாம் பாகிஸ்தான் ஐஎஸ்ஐல இருக்கிறவங்க, பாகிஸ்தான் போலீஸ், ஆர்மி அபிஷியல்ஸ் எல்லாருமே அந்த ஃபியூனரல்ல கலந்துட்டு இருக்காங்க. அதுவும் யூனிஃபார்ம்ல கலந்துட்டு இருக்காங்க. இதுக்கப்புறமும் யாருக்காவது சந்தேகம் வருமா, பாகிஸ்தான் அரசாங்கம் வந்து டெரரிசம் சப்போர்ட் பண்ணுதா இல்லையாங்கிறது? இது வெட்ட வெளிச்சமா பட்ட பகல்ல உலக நாடுகள் தேடக்கூடிய ஒரு டெரரிஸ்டோடைய ஃபியூனரல்ல பாகிஸ்தான் அபிஷியல்ஸ் யூனிஃபார்ம்ல பங்கேற்றுட்டு இருக்காங்க. இதுக்கப்புறமாவும் என்ன பண்ண முடியாதுன்னா பாகிஸ்தான் டெரரிஸ்ட் ஸ்டேட் இல்லைன்னு யாராலையும் வாதாட முடியாது. இப்போ இந்த ஹெட் குவார்டர்ஸ் எப்படி அடிச்சு உடஞ்சிருக்குன்றத பாருங்க. இந்த மேல இருக்கிற ஹோல்ஸ் வந்து மிசைல் உள்ள வந்த ஹோல்ஸ். இது கிட்டத்தட்ட ஸ்கல் மிசைல் மூலமா தாக்கப்பட்டிருக்குன்னு சொல்லி சொல்லலாம். எவ்வளவு பேர் இறந்திருக்காங்க. இன்ஃபேக்ட் அந்த ஜேஇஎம் அமைப்பே வந்து ஒத்துட்டு இருக்காங்க இந்த மாதிரி மசூத் அசாரோட பத்து ரிலேட்டிவ்ஸ் கொல்லப்பட்டிருக்காங்கன்னு சொல்லிட்டு. அதனால் இனிமேல் பாகிஸ்தான் என்ன சொல்ல முடியாதுன்னா, இந்தியா தாக்குதல்கள்னால மரமும் செடியும் தான் விழுந்துச்சுன்னு அவங்களால சொல்ல முடியாது. பாகிஸ்தான் ஆர்மி வந்து என்ன பண்றாங்கன்னா இன்ஜூர்டு டெரரிஸ்ட போய் சந்திக்கிறாங்க. இந்த இறந்து போன டெரரிஸ்டோட இறுதி ஊர்வலத்துல பாருங்க எவ்வளவு பேர் கலந்துகிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு. பாகிஸ்தான்ல டெரரிஸ்ட் தீவிரவாதத்தை பங்கேற்கிறாங்க, ஆர்மி நேரடியா பங்கேற்குது, ட்ரெயின் பண்ணுது, அரசாங்கம் இந்த மாதிரி ஃபியூனரல்ஸ்லேயே போய் சப்போர்ட் பண்ணுது. இவ்வளோ பெரிய மக்களும் வந்து இந்த மாதிரி டெரரிஸ்டோட ஃபியூனரல்ல கலந்துக்கிறாங்க, அவங்க அதுக்காக வந்து கோஷங்கள் எழுப்புறாங்க. இப்படி கிட்டத்தட்ட மொத்த நாடுமே தீவிரவாதத்துக்கு துணை போயிட்டு இருக்கு. இனிமேல் யாரும் சொல்ல முடியாது பாகிஸ்தான்ல அப்பாவி மக்கள் வேற தீவிரவாதம் வேறன்னு சொல்ல முடியாது. இவங்களும் வெறும் சாதாரண நபர்கள் கிடையாது, யுனைடெட் நேஷன்ஸ் டெசிக்னேட்டட் டெரரிஸ்ட்ங்கிறத மறந்துடக்கூடாது. சோசியல் மீடியாவுமே இவங்களுக்கு பயங்கர சப்போர்ட் இருக்கு. சரி, இதை இவ்வளவு தூரம் பேசுறதுக்கான தேவை என்ன இருக்கு? மசூத் அசாருங்கிறவர் யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, ரெண்டாயிரத்துல இருந்து கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு வருஷமா இவங்க வந்து தீவிரவாதத்தை பரப்பிட்டு இருக்காங்க. ரெண்டாயிரத்துல முதல் முறையா ஒரு கார் பாம் சூசைட் அட்டாக் பண்ணி நாலு நம்மளோட சோல்ஜர்ஸை கொன்றிருக்காங்க. ரெண்டாயிரத்தி ஒன்னு அக்டோபர்ல ஒரு சூசைட் பாம் மூலமா ஜம்மு காஷ்மீர் அசம்பிளியவே தாக்கி பதினாலு பேரை கொன்றிருக்காங்க. ரெண்டாயிரத்தி ஒன்னு டிசம்பர்ல லஷ்கர் இ தொய்பா கூட சேர்ந்து நம்மளோட இந்திய பாராளுமன்றத்தை தாக்கி அதுல பதினாலு பேர் கொன்றிருக்காங்க. அதுல கூட நம்மளோட பாராளுமன்ற உறுப்பினர்கள் நேரமாக தான் எஸ்கேப் ஆயிருந்தாங்க. பாருங்க, நம்மளோட மக்கள் பிரதிநிதிகள் எம்பிஸை கொல்ற அளவுக்கு அவங்க உள்ள வந்திருக்கிறாங்க. அப்பவாது பாகிஸ்தான் என்ன பண்ணிருக்கணும்னு சொன்னா, நாங்க இதுக்கு மேலே இந்த தீவிரவாதிகள் வந்து ப்ரொடெக்ட் பண்ண மாட்டோம், நாங்க இவங்களை வந்து அரெஸ்ட் பண்ணி இந்தியா கிட்ட ஒப்படைக்கிறோம்னு சொல்லி சொல்லியிருக்கணும். அதுக்கப்புறமாவது அங்க இருக்கிற அரசாங்கம் உள்ளுக்குள்ள அவங்க வளர்க்கிற டெரரிசம் தடுத்திருக்கணும். ஆனா அவங்க அதை பண்ணவே இல்லை. ரெண்டாயிரத்தி பதினாறு ஜனவரியில பத்தான்கோட்ல மூணு இந்தியன் நேஷனல் செக்யூரிட்டி ஆபீசர்ஸ் வந்து கொன்றிருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதினாறு செப்டம்பர்ல யூரியில பத்தொன்பது சோல்ஜர்ஸை கொன்றிருக்காங்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது பிப்ரவரியில ஒரு நாற்பது சோல்ஜர்ஸ் கொன்றிருக்காங்க. இதுக்கப்புறம் இப்போ டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல பஹல்கம் அட்டாக்ல ஜேஎம் எல்இடி இவங்க சப்போர்ட்டோட அவங்களோட கிளை அமைப்பு வந்து இது கூட பொறுப்பேற்றிருக்காங்க. ஸோ இவ்வளோ தூரம் தீவிரவாதம் பண்ண ஒருத்தருடைய முக்கியமான நபர்கள் எல்லாரும் கொல்லப்பட்டிருக்காங்க. அவருமே கொஞ்சம் வயசாயிடுச்சு, அவருக்கு பயங்கர இல்னஸ் இருக்குன்னு சொல்லி சொல்றாங்க. சரி, அவரையே நம்ம டைரக்டா கொல்லல அப்படிங்கிற கேள்விக்கு அது கொஞ்சம் ட்ரிக்கி தான். ஏன்னா மொத்த அரசாங்கமே வந்து இந்த தீவிரவாதத்தை ப்ரொடெக்ட் பண்ணிட்டு இருக்குது. ஸோ இவங்க என்ன பண்றாங்கன்னா, இந்த மாதிரி நபர்களை அவங்க சேஃபா எங்கேயாவது ஒரு இடத்துல பங்கர்ல ப்ரொடெக்ட் பண்ணிட்டு இருப்பாங்க. ஸோ ஒரு மொத்த நாடே ஒரு தீவிரவாதியை தடுக்கும் போது, பாதுகாக்கும் போது அவங்களை கொல்றது அவ்வளவு சுலபம் கிடையாது. நம்ம எல்லாத்துக்கும் தெரியும், ஒசாமா பின் லாடனே பாகிஸ்தான் பாதுகாத்துக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமா பல ஆண்டுகள் கழிச்சு தான் அமெரிக்காவால போய் ஒசாமா பின் லாடனை வந்து கொல்ல முடிஞ்சது. அதே மாதிரி ஒரு சூழ்நிலை தான் எங்கேயும் நடந்துட்டு இருக்கு. ஆனா நம்ம தொடர்ந்து தாக்குதல் பண்ணிட்டு இருக்கோம், தொடர்ந்து தீவிரவாதத்துக்கு அகைன்ஸ்டா நம்ம போர் தொடுத்துட்டு இருக்கோம். இது என்ன மாதிரி முடிய போகுதுன்னு நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். இன்னும் நிறைய தீவிரவாத அமைப்புகளோட தலைவர்கள் வந்து கொன்னுக்கிட்டே இருக்காங்க. நிறைய நியூஸ் வந்துட்டே இருக்குது. இன்னைக்கு கூட இப்போ நம்ம பேசிட்டு இருக்க சமயத்துல கராச்சியில, லாகூர் எல்லாம் தாக்குதல் நடந்துட்டு இருக்கு. அவங்களோட டிஃபென்ஸ் சிஸ்டம் எல்லாம் நம்ம முறியடிச்சிட்டோம்னு சொல்லி நியூஸ் வந்துட்டே இருக்கு. ஸோ அடுத்தடுத்து உங்களுக்கு நான் தொடர்ச்சியா இதுல அப்டேட்ஸ் கொடுத்துட்டே இருக்கேன். ஸோ Positive Geo Politics தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நோட்டிஃபிகேஷன் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ that நாங்கள் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு வந்து சேரும். உங்களோட கமெண்ட்ஸையும் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்க. ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.